அன்பு நேயர்களே வணக்கம். நாளைக்கு சுக்கிரவாரம், வைகாசி மாத சுக்கிரவாரம். நாளைக்கு பலவிதமான பெருமைகள் சிறப்புகள் இருக்கக்கூடிய நாள். ஒன்று சங்கடஹர சதுர்த்தி, ரெண்டாவது ஆஞ்சநேயரினுடைய மூல நட்சத்திரம், மூன்றாவது மணவாள மாமுனிகளினுடைய மூல நட்சத்திரம். இந்த மூல நட்சத்திரமும் சங்கடஹர திதியில உயர்ந்த திதியான சங்கடஹர சதுர்த்தி, நட்சத்திரங்களிலேயே ஞான நட்சத்திரமான மூல நட்சத்திரம், கிழமைகளிலே உயர்ந்த கிழமையான சுக்கிரவாரம், மாதங்களிலே மிக உயர்ந்த மாதமான வைகாசி மாதம். காரணம், இங்கே தான் மதிக்கடலாக விளங்குகின்ற சந்திரன் உச்சம் பெறுகின்ற அந்த ராசி இந்த ராசி. அதிலே இரண்டாவது ராசி, காலச்சக்கரத்துக்கு இரண்டாவது ராசி. தனம், தானியம், பகபுத்திர லாபம் இவைகளெல்லாம் தருகின்ற செல்வத்துக்கு அதிபதியான அந்த சுக்கிரனுடைய ராசி அது இரண்டாவது ராசி. ரெண்டு ராசி சுக்கிரனுக்கு கொடுக்கப்பட்டிருக்கிறது. ஒன்று வந்து காலச்சக்கரத்துக்கு ஏழாவது ராசி, இன்பங்களை நம்ம தேடுகின்ற, அதாவது களத்திரம் என்று சொல்லக்கூடிய மனைவி மக்கள் போன்ற சந்தோஷங்களை தரக்கூடிய ராசி, நண்பர்களை தரக்கூடிய ராசி, தொழிலை தரக்கூடிய ராசி, இதெல்லாம் பொதுமக்களுடைய தொடர்பை தருகின்ற ராசி, பெருமையை தருகின்ற ராசி. இது ஏழாவது ராசி. இரண்டாவது ராசி என்பது குடும்ப ராசி, தனராசி. இந்த ராசி எப்போ குடும்பம் தனம் இருக்க வேண்டும் என்று சொன்னால் அந்த ஏழாவது ராசி செயல்பட வேண்டும் என்றால் ரெண்டாவது ராசியும் செயல்பட வேண்டும் அல்லவா? அதனால தான் ரிஷபத்துக்கும் துலாத்துக்கும் சுக்கிரனை வச்சாங்க. மகாலட்சுமியினுடைய அம்சம் உடைய ராசி அந்த ராசி. அந்த கிழமை தான் வெள்ளிக்கிழமை, சுக்கிரவாரம் என்று சொல்லக்கூடிய வெள்ளிக்கிழமை, அதுவும் வைகாசி வெள்ளிக்கிழமை. இந்த வைகாசி வெள்ளிக்கிழமை அன்னைக்கு தவறாமல் நம்ம அம்பாள் கோயிலுக்கு போகணும், மகாலட்சுமி கோயிலுக்கு போகணும். பெருமாளும் மகாலட்சுமியும் இருக்கக்கூடிய அந்த சன்னதியிலே போய் ஒரு விளக்கேற்றி வைக்க வேண்டும். இதன் மூலமாக மிகச்சிறந்த நன்மைகள், மனதிலே ஒரு தெளிவு, இருட்டு விலகி பலவிதமான நன்மைகளை யோசிக்கக்கூடிய அந்த ஆற்றல் இதெல்லாம் கிடைக்கும். அடுத்தது ஆஞ்சநேயர். இந்த ஆஞ்சநேயர் கோயிலுக்கு நாளைக்கு அவசியமாக போகணும். சில இடங்களில் பார்த்தோம்னா ராமர் கோயிலில் ஆஞ்சநேயர் அவசியம் இருப்பார். மூல நட்சத்திரம் அன்னைக்கு அங்கே இருக்கக்கூடிய ஆஞ்சநேயருக்கு ஒரு அபிஷேகம், ஒரு திருமஞ்சனம் செய்வதென்பது விசேஷமான பலன்களை தரும். அந்த மூல நட்சத்திரம் மாதம் மாதம் தவறாமல் செய்து நல்ல பலன் பெறக்கூடியவர்களெல்லாம் உண்டு. வாழ்க்கையிலே அதை பின்பற்ற முடிந்தால் பின்பற்றலாம். அப்படி இல்லாவிட்டாலும் ஆஞ்சநேயருடைய படம் நம்முடைய வீட்டில் இருக்கும் இல்லையா, அந்த ஆஞ்சநேயர் படத்துக்கு ஒரு புஷ்பத்தை சாத்தி நாளைக்கு அந்த ஆஞ்சநேயரை மனதார வணங்கி வழிபட்டால் அவர் நமக்கு சகல விதமான அந்த ஸ்ட்ரெங்க்னு சொல்கிறோம் இல்லையா, அந்த பலங்களை தருவார். அறிவு பலம், பணபலம், உடல் பலம், உடல் ஆரோக்கியம் இவைகளெல்லாம் தருவார். நம்ம என்னென்ன காரியங்களையெல்லாம் ஐயோ நம்மால் முடியலையே அப்படின்னுட்டு நினச்சி கொஞ்சம் தயங்குகிறோமோ அப்படிப்பட்ட காரியங்களையெல்லாம் அவர் நிறைவேற்றி தருவார். அப்படிப்பட்ட ஒரு அற்புதமான நட்சத்திரம் நாளைய நட்சத்திரம். மாமுனிகளுடைய நட்சத்திரம். வைணவத்திலே மிக சிறந்த ஒரு ஆச்சாரியாராக விளங்குகின்ற அந்த மாமுனிகளுடைய நட்சத்திரம் நாளைக்கு இந்த மூல நட்சத்திரம். இதுவும் இல்லாமல் இந்த மூல நட்சத்திரத்துக்கு உரியவர் யார் என்று சொன்னால் கேது பகவான். மூல நட்சத்திரத்துக்கு யாரு? அசுவினி, மகம், மூலம், இந்த மூன்று நட்சத்திரத்துக்கும் உரியவர். இதெல்லாம் பார்த்தீங்கன்னா ஒன்று அஞ்சு ஒன்பது என்கிற திரிகோண ராசியிலே இருக்கக்கூடிய நட்சத்திரம். ஒருவனுக்கு எது லக்னமோ எது உயிரோ அது ஒன்றாவது ராசி, எது அவருடைய பூர்வ புண்ணியமோ அது அஞ்சாவது ராசி, எது அவருடைய பாக்கியத்தை தரக்கூடியதோ அந்த பாக்கியஸ்தானம் என்பது ஒன்பதாவது ராசி. இந்த ஒன்று அஞ்சு ஒன்பது என்கிற அந்த முக்கோண கனெக்ஷனை தந்து திரிகோண வலுவை தருகின்ற இந்த நட்சத்திரமானது இந்த கேதுவனுடைய நட்சத்திரம். எல்லா விக்னங்களையும் போக்கக்கூடிய அறிவை தரக்கூடிய நட்சத்திரம். அவர் விக்னங்களை போக்கக்கூடிய திறனையும் இந்த அறிவையும் தருவார். அதனால தான் இந்த கேது என்கிற அந்த கிரகத்துக்கு யாரை அதிபதியாக கொடுத்தோம் என்று சொன்னால் விக்னேஸ்வரர், விநாயக பெருமானை கொடுத்தோம். இந்த விநாயக பெருமான் கேது யாருக்கெல்லாம் நமக்கு வந்து தோஷத்தோடு இருக்கிறதோ, இந்த கேது வந்து லக்னத்திலேயோ ரெண்டுலேயோ ஏழுலேயோ எட்டுலேயோ இருக்கின்ற பொழுது நமக்கு வரக்கூடிய தடைகளை எல்லாம் விலக்குவார். தடைகளை விலக்கக்கூடியவர், விக்னங்களை விலக்கக்கூடியவர் யார் என்று சொன்னால் விநாயக பெருமான். அது மட்டும் கிடையாது, என்னைக்கு இந்த விநாயக பெருமானுடைய இந்த கேதுவனுடைய ஆட்சியிலே இருக்கக்கூடிய மூல நட்சத்திர நாளும் சுக்கிரவாரமும் இருக்கோ அதே நாளில் சதுர்த்தி திதியும் வருது. சுக்கிரவார சதுர்த்தி என்பது ரொம்ப விசேஷமான பலன்களை தரக்கூடியது. தேய்பிறை வர்றதால இதுக்கு சங்கட ஹர சதுர்த்தின்னு பேர். சங்கடங்களெல்லாம் நமக்கு வருகின்ற துன்பங்கள், ஹர என்றால் அதையெல்லாம் போக்கடிப்பது, சதுர்த்தி என்றால் அப்படிப்பட்ட ஒரு நன்மையை செய்யக்கூடிய நான்காம் நாள், நான்காம் திதி. விநாயகனே வெவ்வினையை வேறறுக்க வல்லான், விநாயகனே வேட்கை தணிவிப்பான், விநாயகனே விண்ணுக்கும் மண்ணுக்கும் நாதனுமாம் என்று சொன்னபடி அந்த விநாயக பெருமானை சதுர்த்தி விரதமிருந்து வணங்க வேண்டிய நாள் நாளைய நாள். ரொம்ப எளிமையான விரதம் தான். எப்பயுமே விரதம் என்ன எப்பயுமே பயப்படக்கூடாது. விரதம் என்பது என்ன என்று சொன்னால் இறைவனை நினைப்பது தான் விரதம். ரொம்ப பேர் என்ன நினைக்கிறோம், அன்னைக்கு பட்னியாக கலந்து வேற ஏதாவது ஒரு காரியத்தை பார்த்தா விரதம் என்று நினைக்கிறோம். அந்த விரதத்தினுடைய அங்கம்தான் நம் உணவருந்தாமல் பகவானையே நினைப்பது, இறைவனையே நினைப்பதே தவிர வெறும் உணவருந்தாமல் வேற ஏதாவது ஒரு காரியத்தை பார்த்துட்டு வேற ஏதாவது பஞ்சாயத்து பண்ணிக்கிட்டு இருந்தா அது விரதத்திலே சேராது. விரதத்தினுடைய முதல் ஒரு விஷயம் என்ன என்று சொன்னால் அன்றைக்கு இறைவனை நினைத்து கொண்டே இருக்க வேண்டும், விநாயகரை நினைக்கணும் சதுர்த்தி நாளன்னா. அதற்கு ஒரு இடையூறாக இல்லாமல் நம்ம என்ன பண்ணணும், அதுவே கவனமாக இருக்கும்போது உணவிலோ ஊனிலோ உறக்கத்திலோ நமக்கு செல்லாது இல்லையா? அப்படி இருக்கக்கூடாது என்பதற்காகத்தான் அன்னைக்கு உபவாசம் வச்சாங்க. உபவாசம் என்னாலும் கூட என்ன அர்த்தம், உபவாசம்னா இறைவன் பக்கத்திலே போய் இருப்பதுன்னுட்டு அர்த்தம். அப்படிப்பட்ட ஒரு எளிமையான விரதம். அந்த எளிமையான விரதம் பெரும்பாலும் பார்த்தீங்கன்னா மாலையில் பக்கத்தில் இருக்கிற பிள்ளையார் கோயில் நிச்சயமாக இருக்கும். மற்ற கோயில்களை ரொம்ப தூரம் தேடி போகணும். ஆனால் பிள்ளையார் கோயிலுங்கிறது பக்கத்திலே இருக்கும். அந்த கோயிலுக்கு போகலாம். அருகம்புல் எல்லா இடத்துலையும் கிடைக்கும். காசு கூட கொடுத்து வாங்க வேண்டியில்லை. அந்த அருகம்புல்லை கட்டி ஒரு மாலையாக்கி கொண்டு போய் தரலாம். விநாயகர் அபிஷேகம் பெரும்பாலும் நாளைக்கு பார்த்தீங்கன்னா எல்லா கோயில்களே நடக்கும். நீங்கள் சாலையில் போகும்போதே பார்க்கலாம், அங்கங்கே ஜனங்க நின்றுக்கிட்டு இருப்பாங்க. அந்த விநாயகர் கோயிலினுடைய அபிஷேகத்திலே நீங்கள் கலந்து கொள்ளலாம். அந்த அபிஷேகத்துக்கு தேவையான யதாசக்தி பாலோ தயிரோ என்ன அந்த சந்தனமோ அவைகளை தரலாம். கொழுக்கட்டை இருந்தால் அந்த கொழுக்கட்டை சுண்டல் இவைகளெல்லாம் கோயிலில் படைக்கிறதா இருந்தால் நீங்கள் அதுக்கு நிதி கொடுத்து உதவலாம். இல்லை வீட்டிலேயே அதை நீங்கள் உங்களுடைய பூஜை அறையிலே படைத்து நாலு குழந்தைங்களுக்கு அது கொடுக்கலாம். ரொம்ப அற்புதமான ஒரு விஷயம். நாளைக்கு பாரதி விநாயகர் நான்மணி மாலை என்னட்டு ஒரு அற்புதமான விஷயத்தை பாடியிருக்கிறார். எங்கே பாடியிருக்கிறார் அப்படின்னு சொன்னால், மணக்குள விநாயகர்னுட்டு பாண்டிச்சேரியில் இருக்குது, கடற்கரை ஓரமாக இருக்குது, ரொம்ப அருமையான கோயில். அந்த மணக்குள விநாயகர் கோயில், அந்த விநாயகர் கோயிலில் இந்த விநாயகர் நான்மணி மாலை வந்து ஒரு சலவைக்கல்லிலே பொறிக்கப்பட்டிருக்கிறது. அந்த விநாயகர் நான்மணி மாலையிலே விநாயகரிடத்திலே பாரதி கேட்கிறார். அந்த பாடலை நீங்கள் விளக்கேற்றி வைத்து சொன்னால் போரும், நாளைய தினம் உங்களுக்கு நன்மையான தினமாக அமையும். எனக்கு வேண்டும் வரங்களை இசைப்பேன் கேளாய் கணபதி, மனத்தில் சலனமில்லாமல் மதியில் இருளே தோன்றாமல் நினைக்கும் பொழுது நின் மவுன நிலை வந்திட நீ செயல் வேண்டும். ரொம்ப முக்கியமாக அற்புதமாக கேட்கிறார். எனக்கு மனதில் காரணம் சலனமுள்ள புத்தி தான் சங்கடங்களை தரும். எது சலனம்? அசஞ்சலமான புத்தியாக இருக்கணும். சலனம் உள்ள புத்தி உறுதிப்பாட்டை குலைத்து நமக்கு சிக்கல்களை ஏற்படுத்தும். மனதில் சலனமில்லாமல் மதியில் இருளே தோன்றாமல், மதி என்னாலே என்ன ஒளி உடையதுன்னுட்டு அர்த்தம் இல்லையா? மதி என்றால் அறிவு, அறிவு என்றாலே ஒளி, மதி என்றால் சந்திரன், சந்திரன் என்றாலே ஒளி. அதில் இருள் இருக்கக்கூடாது, அமாவாசையே இருக்கக்கூடாது. மதியில் இருளே தோன்றாமல் நினைக்கும் பொழுது என்னுடைய நெஞ்சத்திலே நீ மவுன நிலை வந்திட நீ செயல் வேண்டும். கணக்கும் செல்வம் நூறு வயது இவையும் தர நீ கடவாயே. இவையும் தா கேட்டு வைக்கிற அந்த உலகியெல்லாம் வாழணும் இல்லையா? அதுக்கு செல்வம் வேணும், நல்ல ஆரோக்கியம் வேணும், ஆயுள் வேணும். இதெல்லாம் போய் விநாயகர்கிட்ட கேட்கக்கூடிய ஒரு அற்புதமான பாடல் இந்த விநாயகர் நான்மணி மாலையின் இந்த பாடலை நீங்கள் நாளை இசைத்து ஓதி அந்த இறைவனை வழிபட்டால் உங்களுக்கு எல்லா விதமான நன்மைகளும் கிடைக்கும். அற்புதமான நாள், மறந்து விடாதீர்கள்.